இன்றைய மன்னா லூக்கா 8வது அதிகாரம் 50வது வசனம். லூக்கா 8:50. இயேசு அதைக் கேட்டு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள் என்றார். அநேக நேரங்களில் இந்த வசனத்தை நான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை திரும்பவும் பார்த்து சொல்கிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவளாய் இரு, விசுவாசம் உள்ளவனாய் இரு. அநேக நேரங்களில் நம்முடைய விசுவாசம் தளர்ந்து போகிறது, பயம் வருகிறது, கவலைகள் வருகிறது. மெய்யாகவே கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறாரா? உண்மையாகவே என் சூழ்நிலை மாறுமா? அல்லது என்னை நானே ஏமாற்றி கொண்டிருக்கிறேனா? கர்த்தர் தான் என்னோடு பேசுகிறாரா? அல்லது மனுஷங்களுடைய சத்தத்தை நான் கர்த்தருடைய சத்தமாய் நினைத்து ஏமாந்து கொண்டிருக்கிறேனா? இப்படி பலவிதமான எண்ணங்கள், கேள்விகள் வருகிறது. இந்த யவீரு என்கிற மனுஷனும் நம்பிக்கையிலிருந்த ஒரு சூழ்நிலைக்குள் போனார். ஆனா அந்த நேரத்துல இயேசு அவரை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. எல்லா நம்பிக்கை இழந்து போன நேரத்துல இயேசு அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்தினார். இன்னைக்கு உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்த விரும்புகிறார். பயப்படாதீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை தான் நீங்க கேட்கறீங்க. விசுவாசத்தோடு இருங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மிலே விசுவாசங்கள், உம்முடைய வார்த்தையில விசுவாசங்கள், உம்மிலே பலன் கொள்ள கிருபை தாரும். அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருத்தருக்கும் நன்மை உண்டாவதாக. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.